பிள்ளை வளர்ப்பில் பெரும் பங்கு வகிப்பது தந்தையா தாயா என்ற இந்த பட்டிமன்றத்தில் தந்தையே என்று பேச உங்கள் சார்பில் வருகிறார் திரு ராஜபிரபு. ராஜபிரபு தம்மாமில் தான் நல்லா பேசுவாரா, இல்லை பஹ்ரைன்லேயும் நல்லா பேசுவாரா? இது எனக்கு இருக்கிற கேள்வி. நல்லா பேசுவார் அப்பா அணிக்கு என்று நம்புகிறேன். ராஜபிரபு அவர்கள் வாங்க.
ஐயா, எனக்கு தலைப்பை கொடுத்த உடனே ஒரு யோசனை தோணுச்சு. ஏன் நம்ம சம்பந்தப்பட்ட ஆளையே கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லி என் பையனை கூப்பிட்டேன்.
ம்,
தம்பி, குழந்தைங்களை யாருப்பா நல்லா வளர்க்கறது, அம்மாவா அப்பாவான்னு கேட்டேன்.
சரி.
அப்படியே பார்த்தான், யோசிச்சான், சொன்னா அம்மா திட்டுவாப்பா அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஐயா, இந்த குழந்தைய சோறு ஊட்டி மோர் ஊட்டி பாராட்டி வளர்த்ததெல்லாம் அந்த காலம் அது வசந்தன் கோ காலம் அப்படின்னு பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சரைசேஷனோட முடிஞ்சு போச்சுங்க.
நீங்க எது டிவியே பார்க்குறீங்களா?
ஐயா, இன்னைக்கு காலம் மாறி போச்சுங்க. இந்த இளைய தாய்மார்கள் ஹஸ்பண்ட் எப்படா ஆபீஸ்ல இருந்து வருவான், ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம் பிள்ளையங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வாசல்லே கொடுத்துறாங்க.
வந்ததுமே பிள்ளைய தூக்கி கொடுத்துட்டு, ஏன் நான் மட்டும் தான் பார்த்துக்கணுமா, நீங்க பார்த்துக்க கூடாதா, நீங்க மட்டும் ஆஃபீஸ் ஜாலியா போயிட்டு வருவீங்களா, நான் எங்க பிள்ளையோட கடந்து கஷ்டப்படணுமாக்கும்?
ஏன் அவங்களே ஒரு ஆபீஸ் போக சொல்ல வேண்டியதுதானே?
ஐயா, ஆஃபீஸ் என்ன டூரிஸ்ட் பார்த்தாங்கய்யா எல்லாரும் போயிட்டு வர்றதுக்கு. பிள்ளைய நம்ம கையில கொடுத்துட்டு இவங்க யூடியூப்ல ரீல்ஸ் பார்க்க போயிடுறது, ரிலாக்ஸ் பண்றாங்களாமா. ஐயா, இவங்க பிள்ளைய வளர்க்குறது எப்படி தெரியுமா? புள்ள அழுதா ஃபோனு, சோறு ஊட்டுறதுக்கு ஃபோனு, தூங்க வைக்கிறதுக்கு ஃபோனு, விளையாடுறதுக்கு ஃபோனு. உண்மையை சொல்ல போனா அம்மா வளர்க்குறத விட ஆண்ட்ராய்டு ஃபோனு தான் பிள்ளைய வளர்க்குது.
அம்மா
கடைசியில் நம்மள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட், பையன்
பேசாம ஆண்ட்ராய்டு போனை கட்டியிருக்கலாம் ஐயா.
போகிற போக்கில் அப்படிதான் நடக்கும் போல இருக்குன்றவர்களே. கடைசியில் நம்மள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட், இந்த பையன் எப்ப பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டு இருக்கான்ட்டு. என்ன கொடுமை அது.
கொடுத்ததே நீங்க தான்.
அதான் இது பரவாயில்லைங்க. பசங்க வளர்ந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சுட்டேன்னா இந்த அம்மாக்கள் பசங்களை படுத்துற பாடு இருக்கே. எல்கேஜி தாங்க போயிருப்பான், லண்டன் லா காலேஜில் லாஸ்ட் இயர் படிக்கிற மாதிரி build up. You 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 you
அது என்ன London law college last year?
தேடி பிடிச்சி எழுதியிருக்கேன் நடுவர் அவர்களே. எக்ஸாமுக்கு முந்தின நாள்லாம் என் பையனை பார்த்தீங்கன்னா வித்த காட்டுறவன்ட்ட மாட்டின குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க எப்படியே.
அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறங்கிற பேர்ல நைட்டு 2 மணி வரைக்கும் போட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துறது. இதுல 5 சப்ஜெக்டையும் டீச் பண்ற அம்மா டீச்சர் அம்மா மட்டும் தானா. இதனால தான் பார்த்தீங்கன்னா அவன் கணக்கு பரீட்சையில போய் கடவுள் வாழ்த்து எழுதி வச்சுட்டு வந்துடுறாங்க.
எது எது?
கணக்கு பரீட்சையில போய் கடவுள் வாழ்த்து எழுதி வச்சுட்டு வந்துடுறான்.
அப்பதான் 100க்கு 100 வாங்கலாம்னு எழுதியிருப்பான்.
திருத்துற வாத்தியாரும் கண்ணை மூடிட்டு திருத்திடுவார் போல இருக்கு. ஐயா, இந்த அரபு நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா 4வது படிக்கிற பையனுக்கு 4 லாங்குவேஜ் சப்ஜெக்ட்டுங்க. இப்போ இந்த 4 மொழி பாடம் பிரச்சனை இல்லைங்க. இந்த 4 மொழி பாடத்துலையும் முழு மார்க் வாங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க அம்மா, அதுதாங்க பிரச்சனை. ஆனால் அப்பா அப்படி கிடையாதுங்க. சுகிசிவம் ஐயா வழக்கறிஞருக்கு படித்து முடிச்சுட்டு அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாரு, எனக்கு வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ண விருப்பம் இல்லை, நான் ஒரு பேச்சாளனாக விரும்புகிறேன் என்று. அவங்க அப்பா அவருடைய திறமையை அறிஞ்சு அங்கீகரித்து நீ பேச்சாளனாக சிறந்து வருவாய்ன்னு சொல்லி அவரை அனுப்பிச்சு வச்சதுனால தான் ஆகச்சிறந்த பேச்சாளர் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறாருங்க.
ம்
ஆனால் அம்மா என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வரணும்னு பசங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கறது.
ம்
நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரம் வெட்டான்.
ம்
அப்பா பையனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல எதுல அவனுக்கு திறமை இருக்குங்கிறத தெரிஞ்சு அதில் அவனை வழி நடத்தி கொண்டு போவார் நடுவர் அவர்களே.
ம் ம்
சுருக்கமாக சொன்னா அத்லட்டுக்கு எதுக்குங்க அல்ஜீப்ரா?
ம்
அடுத்து இந்த குழந்தையினுடைய வளர்ச்சி அல்லது குழந்தையினுடைய வளர்ப்பு அப்படிங்கிறது வெறும் உடல் சார்ந்த மட்டும்தானுங்களா? மனம் சார்ந்தது, அறிவு சார்ந்தது. அந்த மனம் சார்ந்த வளர்ச்சி, அறிவு சார்ந்த வளர்ச்சி தந்தை தான் கொடுக்க முடியும். உடல் சார்ந்த வளர்ச்சி வேணா தாய் ஓரளவுக்கு துணை புரிவாங்கன்னு நான் சொல்றேன். ஏன் ஓரளவுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, தொலைக்காட்சியில ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது.
ம்
ஒரு பக்கம் பிள்ளைகள், இன்னொரு பக்கம் பிள்ளைகளுடைய தாய்மார்கள். இந்த பிள்ளைகள்கிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய மதிய உணவு என்ன அப்படின்னு. 90% பிள்ளைகள் சொன்னது லெமன் ரைஸ், பொட்டேட்டோ ஃப்ரை.
அதாங்க ஈஸியா இருக்கும் செய்யறதுக்கு.
மீதி 10% தயிர் சாதங்கய்யா.
சரி, காலையில தான் பிரியாணியா பண்ணி கொடுக்க முடியும்.
ஐயா, இதனாலதான் நம்ம பசங்க பர்கரை பார்த்ததும் பாஞ்சிடுறானுங்க.
ஓ,
இதுல டாக்டர்கிட்ட வேற கம்ப்ளைண்ட், என் பையன் எப்பயுமே ஜங்க் ஃபுட் தான் சாப்பிட்றான், வெஜிடபிள் சாப்பிட்றதே இல்லை, நீங்க செஞ்சு கொடுத்தா தானே. இதுல அம்மா உணவு தான் சிறந்த உணவுன்னு வேற வாதம். நீங்க வேணா சோமனா கிட்ட கேட்டு பாருங்க, மட்டன் மசாலாவுக்கும் சிக்கன் மசாலாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு.
யார்கிட்ட?
சோமனா கிட்ட கேட்டு பாருங்க, மட்டன் மசாலாவுக்கும் சிக்கன் மசாலாவுக்கும் என்ன வித்தியாசம்னு. சிக்கன் மசாலா பச்சை பாக்கெட்ல வரும், மட்டன் மசாலா மஞ்சள் பாக்கெட்ல வரும் பையன்.
பிரக்ஞானந்தாவோட அம்மாவை பத்தி சொன்னாங்க. அந்த அம்மாட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு செஸ் விளையாட தெரியுமான்ட்டு.
ம்
அந்த அம்மா நல்ல அம்மா,
தெரியாதுன்னு சொன்னாங்க.
தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த பிள்ளைகள் டிவி பார்த்து நேரத்தை வீணடிப்பதை அறிந்த அந்த தந்தை, நீங்கள் உங்களுடைய ஆற்றலை சதுரங்கத்திலே செலுத்துங்கள்னு சொல்லி வழிகாட்டி கொடுத்திருக்கிறார்.
சொல்லி கொடுத்ததே அப்பா தாங்க.
அது மட்டும் இல்லை, ஏன் அவர் கூட போக முடியலன்னா அவர் ஒரு மாற்றுத்திறனாளி.
ம்
அப்படி இருந்தும் தன் மனைவியை பிள்ளைகளோடு அனுப்பி வைத்து, என்னை நான் பார்த்துக் கொள்கிறேன், பிள்ளைகளுடைய வெற்றிக்கு துணையாக நின்று அனுப்பி வைத்த தியாகம்.
இதெல்லாம் நினைச்சு பாருங்கம்மா. சும்மா நாகலட்சுமி நாகலட்சுமின்றீங்க.
இதுபோல பல தந்தைகளின் தியாகம் அலைமேல் குமிழ் போல் அமிழ்ந்து போய் விடுகிறது நடுவர் அவர்களே.
அருமை.
ஆனா எந்த தந்தையும் தன் பிள்ளைகளுக்கு செய்வதற்கு விளம்பரம் தேடுவது கிடையாது. தந்தை மகற்காற்றும் நன்றி, அந்த நன்றிக்கு விளம்பரம் தேவையில்லைங்க.
போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது இல்லை,
ஆமா, ஆனா அம்மா அப்படி கிடையாது. தான் செய்வதை ஒவ்வொன்றையும் சொல்லி காமிப்பாங்க. உன்னை 10 மாசம் சுமந்து பெத்து சோறூட்டி, எது அந்த lemon rice potato fry,
lemon ரைஸே ரீல்ஸ்ல போட்டுறாங்க.
ஆமா, அப்படி அம்மா ஒன்றொன்றையும் சொல்லி காமிப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பசங்கள் மேல அம்மா வந்து அம்மாவினுடைய ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கும். அவங்கள ஃப்ரீயாவே விட மாட்டாங்க. ஏன்னா இந்த காலத்து அம்மாக்கள் சாதாரண அம்மாக்களா? ராஜமாதாக்கள். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். இப்படி இந்த ஆக்கிரமிப்பு எது வரைக்கும் போகும் தெரியுங்களா? நாளைக்கு அந்த பையன் பெரிய பையனாகி ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது கூட மாமியார் மருமகளுக்கு பிரச்சனைக்கு ஆணி வேறே இந்த ஆக்கிரமிப்பு தான்.
அருமை.
பையன் ஆசையை அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவான், ஹாப்பி மதர்ஸ் டேமா. இந்த அம்மா, உன் பொண்டாட்டி நேற்று என்ன சொன்னா தெரியுமா அப்படின்னா நம்ம பையன் அப்செட் ஆகி உக்காந்துருவான். இருந்தாலும் அந்த நேரத்திலும் அவன் தோலை தட்டி தூக்கி விடுவது யார்? தந்தை தானங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரே ஒரு கதை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்
2000-த்தினுடைய பிற்பகுதி, சேலம் கோயம்புத்தூர் பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த நூற்பாலைகள்லாம் நலிவடைந்த காலம். நிறைய பேர்த்துக்கு லே ஆஃப், வேலை இல்லாமல் போச்சு. என்னுடைய தந்தையும் ஒருவர். இந்த ஒரு கஷ்டம் வரும்போது அம்மாவினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா அழுவாங்க, கலங்கி போயிடுவாங்க. ஆனால் என் தந்தை சொன்னார், தம்பி நீ கவலைப்படாத, நான் கூலி வேலைக்கு சென்றாவது உன்னை படிக்க வைத்து விடுவேன் என்று தன்னம்பிக்கை கொடுத்தார். அப்படி அவர் கொடுத்த தன்னம்பிக்கை தான் என்னை கல்லூரி படிப்பை முடிக்க வைத்ததுன்னா தந்தை சொல் மந்திரம் தானே.
ம் அருமை.
ஆகவே நடுவர் அவர்களே, அப்பாவின் தன்னம்பிக்கையும் தியாகமும் வழிகாட்டுதலும் தான் நம்மை வளர்த்து ஆளாக்குகிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.